Hi everybody, Jailer 2 promo video சாதனை மேல் சாதனை, ஆச்சரியத்தில் ஆழ்ந்த திரையுலகம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாரும் நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல வெளியானது ஜெயிலர். இது 2023 அன்று வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த அதிர்வலை ஓயலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் ஜெயிலருடைய அந்த ரெக்கார்டை பீட் பண்ண முடியல எந்த படங்களாலையும் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு Jailer2 announcement வீடியோவாவே வந்திருக்கு. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்கு. தமிழ்ல மட்டும் பாத்தீங்கன்னா இது யூடியூப்ல மட்டும்தாங்க இணைச்சிருங்க பாருங்க, 10 மில்லியனுக்கு மேல இப்போ பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 6.8 lakhs likes மட்டும், கமாண்ட் பாத்தீங்கன்னா 10K. தமிழ்ல மட்டும் பாத்தீங்கன்னா 1 கோடி பேருக்கு மேல ஒரே நாள்ல பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் தெலுங்குல பாத்தீங்கன்னா 2.2 மில்லியன் பார்த்திருக்காங்க. 1.4 lakhs likes, 2.2K comments. அதுக்கப்புறம் இந்தியில பாத்தீங்கன்னா 1 மில்லியனுக்கு மேல பார்த்திருக்காங்க. 77K likes, 3K comments. இது அற்புதம், அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆர்கானிக். இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா ஒரு அறிவிப்பு வீடியோங்க, அதாவது ப்ரோமோ வீடியோ இந்த அளவுக்கு பார்த்துருக்காங்கன்னா அப்ப பாருங்க தலைவர் மேல எல்லாரும் எவ்வளவு வெறித்தனமா இருக்காங்க அப்படின்னு. இதெல்லாம் ஒரு புதிய ட்ரெண்ட் செட்டர் நம்ம தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா படத்துடைய அறிவிப்பு எப்படி வரும் உங்களுக்கு தெரியும். ஒரு பேப்பர்ல ஒரு நியூஸா வரும், அப்படி இல்லைன்னா போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாங்க. இதுதான் வாழையடி வாழையா நடந்துட்டு இருந்து. ஆனா தலைவர் வந்த பிறகு என்ன பண்ணாங்க தெரியுங்களா? மோஷன் போஸ்டர் அப்படின்றத ஒண்ணு வெளியிட்டாங்க. இந்த ட்ரெண்டையே செட் பண்ணவர் தலைவர் தான், சந்திரமுகியில உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ட்ரெய்லர், எந்திரன் படத்துடைய ட்ரெய்லரு தேட்டர்ல வெளியிட்டாங்க முதல் முதல்ல. அந்த ட்ரெண்ட் செட் பண்ணதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அதோட விடலைங்க, டீசர்னு ஒன்று இருக்கு, அதையும் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு முதல் முதல்ல டீசர் 2.0 தான் தேட்டர்ல வெளியிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருடைய Jailer2 அறிவிப்பு வீடியோ, ப்ரொமோ வீடியோவை தேட்டர்ல வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர் தான் எல்லாத்துக்குமே ட்ரெண்ட் செட்டர். உலக சினிமா தரத்துக்கு கொண்டு போய் நம்ம தமிழ் படத்தை சேர்த்தவர் trend setter superstar Rajinikanth அவர்கள் தான். ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர் தான் அதுக்கு ட்ரெண்ட் செட்டரா இருந்திருப்பாரு. அதாவது அதிக திரையரங்குகளை வெளியான படம் அப்படின்னு சொன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிக திரையரங்குகள் அப்பதான் வந்து ஒரு திரையரங்கு ரெண்டு திரையரங்குகளை வெளியானாலே பெரிய விஷயம். ஆனா தலைவருடைய படம் பல திரையரங்குகளை வெளியாகி அப்போ அதிர்வலை ஏற்படுத்திச்சு. அதேமாரி அதிக 100 நாள் ஓடிய படம் அப்படின்னாக்கா தலைவருடைய படமாக தான் இருக்கணும். அதே பார்த்தீங்கன்னா அதிக 50 நாள் ஓடிய படம் அப்படின்னாக்கா தலைவருடைய. அந்த மாரி நிறைய ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டையும் பண்ணியிருக்காரு. அதாவது 200 நாளாக இருக்கட்டும், அதே ஒரு வருஷம் ஓடிய படமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய ட்ரெண்ட் செட் தான். இன்னைக்கு வரைக்கும் தலைவர் எவ்வளோ நாள் ஓடியது மட்டும் இல்லை, வசூல் சாதனையிலையும் அவர் தான் இருக்காரு. முதல் 50 கோடி படையப்பா உங்களுக்கு தெரியும். அதுமாரி முதல் 100 கோடி சந்திரமுகி, அதுக்கப்புறம் முதல் 150 கோடிக்கு மேலே அப்படின்னாக்கா சிவாஜி த பாஸ், 200 கோடி 300 கோடி எந்திரன், உங்களுக்கு சொல்லிகிட்டே போகலாம். கபாலி, இந்த மாதிரி படங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 1000 கோடி வசூல் பண்ணிட்டாரு கபாலியில் அப்படின்றத கலைப்புலி தானு அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. நான் இன்கம் டேக்ஸ் முதற்கொண்டு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதோட யாருங்க எவிடன்ஸ் கொடுப்பாங்க? இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இன்னைக்கு தலைவருடைய வசூல் சாதனையும் அவர்தான், அதிக நாள் ஓடிய படமும் சந்திரமுகி உங்களுக்கு தெரியும். 891 நாள் ஓடி இருக்குங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் கிட்ட ஒரு படம் ஓடி இருக்குன்னா சாதாரணமாக கிடையாதுங்க. அப்படி ஒரு அற்புத சாதனைகளை படைச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு சாதனை மன்னன் மட்டும் இல்லை, ட்ரெண்ட் செட்டரும் அவர் தான். இதுமாரி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது அடுத்தடுத்த திரையரங்குகளில் நிறைய திரையரங்குகள் இப்போ வெளியாகுதுல்ல, அந்த ட்ரெண்ட் செட் பண்ணதும் தலைவர் தான். முதல் முதல்ல சிவாஜி த பாஸ். அதாவது பக்கத்து பக்கத்தில் இருக்கிற திரையரங்குகளில் வெளியாச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியானா அங்கே ஒரு திரையரங்கில் மட்டும்தான் அந்த படம் வெளியாகும். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு மாவட்டத்துக்கு வெளியே தான் அந்த ஒரு படம் வெளியாகும். அந்த மாரி ஒரு ட்ரெண்ட் செட் இருந்துச்சு. ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் தலைவர் ஒரு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணிக்கிட்டே வராரு. இது போல சொல்லணும்னா ஒரு ஆயிரம் இல்லை, கோடி கணக்கில் சொல்லலாம். ஒரு ஒரு மூமெண்ட்லையும் தலைவர் தன்னுடைய ட்ரெண்ட் செட்டை சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய அற்புதமான அவருடைய ஸ்கிரீன் ப்ரெசன்ஸ்னால எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா Jailer2ல உண்மையிலுமே அதில் என்ன அற்புதமாக சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஜெயிலர் பார்த்தீங்கல்ல, அதோட டபுள் மடங்காக இருக்க போது அதான் Jailer2 அப்படின்றத அழகாக சொல்லியிருக்காரு நெல்சன் அவர்கள். அவங்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் நம்ம அனிருத் அவர்களும் செம்ம மாஸ். உண்மையிலுமே கலக்கலான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. தலைவரின் சொந்தங்களுக்கு மட்டும் இல்லை, திரை விரும்பிகளுக்கும் பொங்கல் ட்ரீட்டாக தான் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ட்ரெண்டிங் தான் போயிட்டு இருக்கு. Jailer2 promo பார்த்தீங்கன்னா ஒரு 20 திரையரங்குல வெளியாகும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வெளியிட்டு இருந்தாங்க. அதை நானும் உங்களுக்கு பதிவு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லா திரையரங்களும் வந்து எங்களுக்கும் நாங்களும் போடணும் நாங்களும் போடணும் அவங்களே வந்து ஓன் இன்ட்ரெஸ்ட் காட்டி சன் பிக்சர் கிட்ட கேட்டதுனால அந்த 20 பார்த்தீங்கன்னா 200க்கு மேல திரையரங்குகளை வெளியாயிருக்குங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 30 ஆட் பண்ணுவாங்க, இல்லை அதிகபட்சம் ஒரு 100. ஆனால் 200 திரையரங்குக்கு மேலே இது ப்ரோமோ வெளியே இருக்குன்னா அவ்வளோ தேட்டரில் பார்த்தும் இருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்லேயும் கொண்டாடி இருக்காங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். நீங்கள் தலைவருடைய Jailer2 promo பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.